ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தரையினில் வெகுவழி கூந்தலூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. கூந்தலூர் முருகப் பெருமானுக்கு அரோகரா. கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன், கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன். கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன், கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன். தரையினில் வெகு வழி சார்ந்த மூடனை வெறியனை நிறைபொறை வேண்டிடாமத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை மிகு கேள்வி தவநெறி தனைவிடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொலாங்கு தீமை செய் சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனை விரைச்செறி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரொடு ஆங்கு கூடிய வினையேனை வெகுமலர் அதுகொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலைகொடும் ஓர்ந்து யானுனை விதமுறு பரிவொடு வீழ்ந்து தாழ்தொழ அருள்வாயே. கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன், கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன். ஒருபது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒருகணை தனிலற வாங்கு மாயவன் மருகோனே. உனதடி எவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோனே. குறைகழல் பணிவொடு கூம்பிடார் ஒரு களமிசை அறமது தீர்ந்த சூரர்கள் குலமுழுது அனைவரும் மாய்ந்து தூளெழ முனிவோனே. கொடுவிட மதுதனை வாங்கியே திரு மிடரினில் இருவென ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூருரை பெருமாளே. கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன், கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன். கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன், கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன். வெகுமலர் அதுகொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலை கொடும் ஓர்ந்து யானுனை விதமுறு பரிவொடு வீழ்ந்து தாழ்தொழ அருள்வாயே. குருபரன் எனவரு கூந்தலூருரை பெருமாளே. கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன் கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன் கூந்தலூரனை வீழ்ந்து வேண்டுவேன் கூந்தலூரனை அவன் தாழ்தொழுது வேண்டுவேன் தாழ்தொழுது வேண்டுவேன். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 510. தரையினில் வெகுவழி என துவங்கும் கூந்தலூர் திருப்புகழ். கூந்தலூர் நரி இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதால் ஜம்புகாரண்யம் என்று பெயர். ஜம்பு என்றால் நரி. ரோம ரிஷிக்கு அருளியதால் கூந்தலூர் என்று பெயர். இறைவன் ஜம்புகாரண்யேஸ்வரர், இறைவி ஆனந்தவல்லி. முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் தேவியருடன் எழுந்தருளியுள்ளார். கும்பகோணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் திருவீழிமிழலை அருகில் உள்ளது.
தரையினில் வெகுவழி சார்ந்த மூடனை வெறியனை நிறை பொறை வேண்டிடா மத சடலனை மகிமைகள் தாழ்ந்த வீணனை. இந்த பூமியிலே நல்ல நெறியில் நில்லாது பல தீய வழிகளிலும் சார்ந்துள்ள மூடனாகிய என்னை, குடிவெறி கொண்டவன் போன்ற பித்தனை, நிறை மனத்தை கற்பு வழியிலே நிறுத்துதல், பொறுமை, அடக்கம் இவை இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பமே இல்லாத மத சடலனை, செருக்கு கொண்டு அறிவிலா பொருள் போன்றவனை, ஒருவித பெருமையும் இல்லாது தாழ்நிலையிலே இருக்கும் வீணனை, மிகு கேள்வி தவநெறி தனை விடு தாண்டு காலியை அவமதி அதனில் பொலாங்கு தீமைசெய் சமடனை வலிய அசாங்கமாகிய தமியேனை. நிரம்பின கேள்வி தவவழி இவைகளை விட்டு தாண்டு காலியை கண்ட வழியிலே திரிபவனை, அவமதி அதனில் கெட்ட புத்தியால் பயனற்ற புத்தியால் பொல்லாங்கு கேடு தீமை செய்கின்ற சமடனை மசடனை குணம் கெட்டவனை, வேண்டுமென்றே ஜாதியில் விலக்கப்பட்டவனாய் கதியற்றவனை அல்லது ஒழுக்கம் இல்லாத கதியிலேயே விரைசெறி குழலியர் வீம்பு நாரியர் மதிமுக வனிதையர் வாஞ்சை மோகியர் விழிவலை மகளிரோடு ஆங்கு கூடிய வினையேனே. நறுமணம் நிறைந்த கூந்தலை உடையவர், பிடிவாதமுள்ள மாதர், சந்திரனை ஒத்த முகமுடைய மாதர், விருப்பத்தை எழுப்பும் காம மயக்கிகள், கண் என்னும் வலையை வீசும் மகளிர், இத்தகையோருடன் அவ்வ சமயங்களிலே கூடிய தொழில் உடையவனாகிய நான் வெகு மலரது கொடு வேண்டியாகிலும் ஒரு மலர் இலை கொடு மோர்ந்து யான் உனை விதமுறு பரிவோடு வீழ்ந்து தாழ் தொழ அருள்வாயே. நிரம்ப மலர் கொண்டு விரும்பி பூசித்தாகிலும் அல்லது ஒரு பூவோ ஒரு இலையோ கொண்டாகிலும் உன்னை நினைத்து நல்ல வகையான அன்புடன் கீழே வீழ்ந்து உனது திருவடியை தொழுமாறு அருளுவாயாக.
ஒருபது சிரமிசை போந்த ராவணன் இருபது புயமுடன் ஏந்தும் ஏதியும் ஒரு கணை தனில் அறவாங்கு மாயவன் மருகோனே. ஒப்பற்ற 10 தலைகளுடன் போருக்கு வந்த ராவணன் 20 கரங்களுடன் ஏந்தின வாளானது தனது ஒரே பாணத்தால் அற்று விழும்படி பாணத்தைச் செலுத்தின திருமாலின் மருகனே, உனது அடியவர் புகழ் ஆய்ந்த நூலினர் அமரர்கள் முனிவர்கள் ஈந்த பாலகர் உயர்கதி பெற அருள் ஓங்கு மாமையில் உறைவோனே. உன்னுடைய அடியார்களுடைய புகழை ஆராய்ந்த நூல் வல்லவர்களும் அல்லது உனது அடியார்களும் உனது திருப்புகழை ஆய்ந்த நூல் வல்லவர்களும் தேவர்களும் முனிவர்களும் கொடையால் ரட்சிப்பவர்களும் உயர்ந்த நற்கதியை பெற அருள் விளங்கும் அழகிய மயிலில் வீற்றிருப்பவனே. குறை கழல் பணிவொடு கூம்பிடார் பொறு களமிசை அறமது தேர்ந்த சூரர்கள் குலமுழுது அனைவரும் மாய்ந்து தூள் எழ முனிவோனே. ஒலிக்கின்ற உனது திருவடியை தாழ்மையுடன் கும்பிடாதவர்களும் சண்டை செய்யும் போர்க்களத்தே தவநெறியை கைவிட்டவர்களுமான சூராதிகளின் குலம் முழுமையும் அசுரர்கள் யாவரும் மாண்டு போய் பொடியாகும்படி கோபித்தவனே. கொடுவிட மதுதனை வாங்கியே திருமிடரினில் இருவென ஏந்தும் ஈசுரர் குருபரன் எனவரு கூந்தலூர் உரை பெருமாளே. பொல்லாத விஷத்தை கொடு என வாங்கி அழகிய கழுத்தினில் இரு என்று அதை நிறுத்தி அங்கேயே அதை தாங்கி நிலைக்க வைத்த சிவபெருமானுக்கு குருமூர்த்தி என வந்துள்ள பெருமாளே, கூந்தலூர் என்னும் தலத்திலே உரைகின்ற பெருமாளே, நிரம்ப மலர் கொண்டு விரும்பி பூசித்தாகிலும் அல்லது ஒரு பூவோ ஒரு இலையோ கொண்டாகிலும் உன்னை நினைத்து நல்ல வகையான அன்புடன் கீழே வீழ்ந்து உனது திருவடியை தொழுமாறு அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.